தமிழ்நாடு ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல வளர்ந்த மாநிலம் எது? தமிழ்நாடு. மெடிக்கல் ஹப் அதுல வந்து வளர்ந்த மாநிலம் எது? தமிழ்நாடு. பர் கேபிட்டல் இன்கம் தனி மனிதன் வருமானத்துல வளர்ந்த மாநிலம் எது? தமிழ்நாடு. மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி உள்ள ஒரு மாநிலம் எது? தமிழ்நாடு. இப்படி தமிழ்நாடு எல்லா விதத்திலும் முற்போக்கு ஒரு மாநிலமாக இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு அழுக்கு எதுன்னா, இந்தியாவிலேயே சாதி ரீதியாக ஆணவ படுகொலை நடக்கும் எந்த மாநிலத்தில் அதிகமா நடக்குதுன்னா அதுவும் தமிழ்நாடு தான். சாதி ஒரு அழகிய சொல் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு அரசியல் இயக்கமா இருக்கிறான். எல்லா சாதி சங்கங்களையும் ஒருங்கிணைச்சு ஒரு சாதி திருவிழாவை நடத்துது RSS. அப்போ இந்த சாதி மனநிலை இருக்குல்ல, இந்த சாதி மனநிலைய உயிரோட்டமா வச்சு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் ஒரு பக்கம் இருக்கிறான். இவன் தான் வந்து இந்த கேஸ்ட ப்ரொவோக் பண்றான், இந்த சாதி ரீதியான பிரச்சனைகள் நடப்பதற்கு காரணமா இருக்கிறான். கமிஷன் ஆஃப் ஆக்ட்னு சொல்லுவாங்க, ஒமிஷன் ஆஃப் ஆக்ட்னு சொல்லுவாங்க. சாதி ரீதியான பிரச்சனைகள் நடப்பதற்கு இவர்கள் ஒரு பக்கம் காரணமாக இருந்தால் அரசு வந்து சரியான நடவடிக்கை எடுப்பாதற்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கு. வேங்கை வயலிலும் சத்யநாராயணன் என்ற ஒரு தலைமையில ஒரு கமிஷன் அமைச்சிருக்கிறாங்க. இந்த சத்யநாராயணன் யார் அப்படின்னா, ஏற்கனவே SC/ST ஆக்ட்ல வழக்கு பதிவு செய்யப்பட்ட கௌசல்யா சங்கர் வழக்குல முதல் குற்றவாளியா இருக்கக்கூடிய சின்னையாவை விடுதலை செஞ்சவர் தான் இவரு. இவரை இன்னொரு SC/ST act கீழே பதிவு செய்யப்பட்ட ஒரு வழக்கை விசாரிக்கிறதுக்காக இவர் தலைமைஷன் ஒண்ணு அமைக்கிறாங்க. இதுல எப்படி வந்து ஒரு நேர்மையான ஒரு விசாரணை இருக்கும்? ஏன் இந்த இடத்துல வந்து இங்க ஒரு ஜஸ்டிஸ் சந்துரு இல்லையா, ஹரிபரந்தாமன் ஜஸ்டிஸ் இல்லையா? SC/ST act கீழே நம்ம ஒரு கேஸை ரிஜிஸ்டர் பண்றோம் அப்படின்னா 3 மாசத்துக்குள்ள சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும், 3 மாசத்துக்குள்ள ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். ஆனா கிட்டத்தட்ட 7000க்கும் மேற்பட்ட வழக்குகள் இன்னும் வந்து பெண்டிங்லேயே இருக்கு. இப்ப மெஜாரிட்டேரியனிசம்னா என்ன? தலித் மக்களுக்காக நம்ம இந்த விஷயத்துக்கு பேசணும், அதுக்கான ஒரு விஷயத்தை நடவடிக்கை எடுத்தோம்னா நான் தலித்துடைய ஓட்டு நம்மளுக்கு வராதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு உளவியல் இருக்குல்ல, அந்த உளவியல் எல்லா அரசியல் கட்சிக்குமே அந்த பங்கு இருக்கு. அப்படி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அப்படி கிடையாது. இன்னைக்கு சமூகம் மாறி இருக்கு. இன்னைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸும் நான் தலித் மக்களும் வந்து தலித் இஷ்யூக்காக, தலித் பிரச்சனைக்காக குரல் கொடுக்குறாங்க. நீங்க ஒன்னே ஒன்று மட்டும் நீங்க கவனத்தில் வச்சுக்கோங்க, இது கிரைம் அகேன்ஸ்ட் தலித் கிடையாது, தலித் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றம் கிடையாது. இது கிரைம் அகேன்ஸ்ட் ஸ்டேட், அரசுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு குற்றம். SC/ST state vigilance and monitoring கமிஷனுடைய பிரதானமான நோக்கம் என்னன்னா, எங்கெல்லாம் கேஸ்ட் இஷ்யூ நடக்குதோ அதை ஐடென்டிஃபை பண்ணி அங்க இருக்கக்கூடிய மக்களோட பேச்சுவார்த்தை பண்ணி பிரிவென்டிவ் மெஷர்ல அதை நீங்க தடுக்கணும். அதை நீங்க செய்றீங்களா? நடந்த கிரைமுக்கு உங்ககிட்ட நாங்க வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி போராட்டம் நடத்தி தான் உங்ககிட்ட நீதி கேட்க வேண்டியதா இருக்கு. அப்போ இங்க இருக்கக்கூடிய அமைப்புகள், கட்டமைப்புகள் எல்லாம் சரியா தான் இருக்கு, சட்டம் சரியா தான் இருக்கு. ஆனா அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ற இடத்துல தான் மிகப்பெரிய ஒரு ஃபெயிலியர் இருக்கு. அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணக்கூடிய இடத்துல பியூரோக்ராட்ஸ் மத்தியில ஒரு சாதிய மனநிலை இருக்கு. பார்வையே என்னன்னா, இங்க ஏதாவது ஒரு வீட்டை கொளுத்திட்டாங்க அப்படின்னால இந்த பாயிண்ட்ல இருந்து அந்த இன்வெஸ்டிகேஷனை தொடங்குறாங்கன்னா இவனே கொளுத்தி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? அங்க ஏதாவது ஒரு தலித் அங்க வந்து படுகொலை செய்யப்பட்டிருந்தான்னா அது சூசைடா இருக்க வாய்ப்பு இருக்குதா அப்படின்ற ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து தான் இவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. அதாவது முன்கூட்டியே ப்ரிஜுடைஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, சட்டத்துல முன்கூட்டியே ஒரு விஷயத்தை தீர்மானிச்சுட்டு இன்வெஸ்டிகேஷன் தொடங்குறது. எலெக்ஷன் வரப்போகுது, எலெக்ஷன் வர நேரத்துல திருப்பியும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகரிக்கும். இது எதுக்காக அதிகரிக்குது, இதை யாரு பின்னால் இருந்து தூண்டுறா, கூட்டணியை வந்து உடைப்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு சதித்திட்டம் இங்க நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் யாரு பண்றா அப்படிங்கிறத நீங்க ஐடென்டிஃபை பண்ணி இதை களையலைன்னா தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை நம்ம கூட்டணியில் இருந்தாலும் நம்ம சந்திக்க நேரிடும். விசிகான்றது வந்து ஒரு இன்டலெக்சுவல் ஒரு ஆர்கனைசேஷன். நம்ம வந்து நம்ம கட்சிக்குள்ள வெறும் தலித் மக்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க, தலித் மக்களுக்கான பிரச்சனை மட்டும்தான் பேசுவாங்கன்ற எல்லையெல்லாம் நம்ம தகர்த்தெறிஞ்சு வேளச்சேரி தீர்மானத்துல இருந்து தகர்த்தெறிஞ்சு இன்னைக்கு விசிகாவுடைய இஷ்யூக்கு விசிகாவுக்கு உள்ள இருக்கக்கூடிய டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ் நம்மளுடைய வீரியமா பேசுறான். அதுதான் வந்து தலைவர் அவர்கள் ஏற்படுத்தின மிகப்பெரிய ஒரு மாற்றம். அந்த சாதி ரீதியான பிரச்சனையை பின்னால் இருந்து இயக்கிக் கொண்டு இருக்கக்கூடிய அந்த சங்கி கூட்டமும் சாதி சங்கங்களும் அவர்கள் மீதும் தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்துல நான் வலியுறுத்துகிறேன். இந்த தலித் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த குற்றத்துக்கு எதிராக ஒரு பெரிய விழிப்புணர்வு நம்ம ஏற்படுத்தணும். அதுதான் மிகப்பெரிய ஒரு வேலை. அந்த விழிப்புணர்வை யார் மத்தியில் ஏற்படுத்தணும்னா தலித் சமூக மக்கள் மத்தியில ஏற்படுத்துவதை விட டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ் நான் தலித் மக்கள் மத்தியில போயிட்டு அதை ஏற்படுத்தணும். அவங்கள ஜனநாயகப்படுத்தணும். அவங்கள ஜனநாயகப்படுத்தினா மட்டும்தான் இங்க சமூக மாற்றம் நிகழும். சோசியல் சேஞ்ச் தான் ஒரு அவுட்புட்டை கொடுக்கும்.